அ.ம.மு.க பொதுச் செயலாளர் தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருமான டிடிவி தினகரன் போடிநாயக்கனூர் மற்றும் கம்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது:
இதோ மக்கள் செல்வன், மகத்தானவன், தாய் சொல்லை தட்டாதவன், தங்க மகன், உழவன் மகன், உங்கள் வீட்டு பிள்ளை, கூப்பிட்ட ஊர்களுக்கு ஓடோடி வரக்கூடிய அண்ணன் வெற்றி வேட்பாளர் டி குக்கர் அண்ணன் வெற்றி நாயகன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தை வாக்களித்து உங்கள் மகத்தான வெற்றியை தருமாறு.
அந்த இந்தி கூட்டணிய பிரதமர் வேட்பாளர் எப்படி ஒரு கூட்டணிய இங்க நமக்கெல்லாம் ஒரு தலை. அது தமிழ் இந்தியாவை 10 ஆண்டுகள் உலக அரங்கிலே உயர்த்தி பிடித்த நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்காக ஊழலற்ற ஆட்சியை கொடுத்து வருகின்ற மோடி அவர்கள், அவரு மீண்டும் அவர்தான் பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்குமே தெரியும். அது ஊரறிந்த ரகசியம். போடி நகரிலே பெரியோர்களும் தாய்மார்களும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை பார்க்க வந்திருக்கிறீர்கள். இந்த முறை நான் போட்டியிடுகின்ற சின்னம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். குக்கர் சின்னம். டிடிவி தினகரனின் வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். மறந்து விடாதீர்கள். போதை கலாச்சாரம் விடியல் ஆட்சியில விடியல் தரல இளைஞர்களை, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கின்ற இளைஞர்களை, மாணவர்களை குறிவைத்து போதைப் பொருட்கள் விற்கப்படுகின்றன என்பதை பிரதமர் மோடி அவர்கள் எவ்வளவு வருத்தத்தோடு அன்றைக்கு மேடையிலே சொன்னார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டை பீடித்திருக்கின்ற பாதித்திருக்கின்ற விஷயம் போதை கலாச்சாரம். அதில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நமது பிரதமர் அவர்கள் எவ்வளவு வருத்தப்பட்டார். எனது மனதை உறுத்தக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? இந்தியாவின் பிரதமரே சொல்கிறார் என்றால் அதற்கு காரணம் நமது வருங்கால சமுதாயத்தை அழிக்கக்கூடிய விஷயமாகிய போதை மருந்து புழக்கத்தை விட்டிருப்பது யார் என்பது தெரியும். அம்மா இருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்களா? அம்மா இருந்தாங்கன்னா முடியுமா? அந்த போதை மருந்து விற்கிறவனெல்லாம் மூளைக்கு மூளை முட்டிக்கு முட்டி தட்டி என்கவுண்டர் பண்ணிருப்பாங்களா இல்லையா? அம்மா அவர்கள் ஒரே கையெழுத்துல எங்க அப்பா நீட் தேர்வை நீக்கிடுவார்னால 1 கோடி கையெழுத்து வாங்கி எல்லாம் குப்பத்தொட்டில கிடக்கு. ஏற்கனவே நீங்கள் பழனிசாமி மீது இருந்த கோபத்திலே அந்த ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்களால் கொதித்தெழுந்து போய் திமுக திருந்தி இருக்கும் என்று வாக்களித்தீர்கள். அப்பொழுது கூட நான் வந்து சொன்னீங்களா, திமுக திருந்தவே திருந்தாது. புரட்சி தலைவர் சொன்ன தீய சக்தி அவர்களுக்கு பழனிசாமி மேல் உள்ள கோபத்திலே வாக்களிக்காதீர்கள், அவர்கள் விடியல் தரமாட்டார்கள், அவர்கள் விடியா மூஞ்சிகள் என்று சொன்னேன். அந்த தீய சக்திகளுக்கு தமிழ்நாட்டிலே வாக்களித்த மக்கள் இன்றைக்கு வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திமுக என்கிற தீய சக்தி கூட்டணிக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்ற ஒரு வாய்ப்பு தர வேண்டும். நீங்கள் இந்த முறை என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்.